வணக்கம். குருவடி சரணம், திருவடி சரணம், சத்குருவே சரணம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து mantralaya சென்று கொண்டிருக்கேன். எனக்கு வந்து ராதாகிருஷ்ணனோட அறிமுகம் பண்ணி விட்டார். அதுக்கப்புறம் வந்து இது இது வரைக்கும் போயிட்டுருக்கேன். என் கூட வந்தவங்களுக்கெல்லாம் வந்து பகவான் வந்து குருநாதர் வந்து அருள் புரிஞ்சிருக்காரு. எனக்கு தொ தொண்ணூற்றி எட்டில் கல்யாணம் ஆச்சு. எனக்கு இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி பாஞ்சு வரைக்கும் குழந்தை இல்லை. அதுக்கப்புறம் வந்து குருநாதருடைய விருப்பத்திலே விட்டுட்டேன், நீ உன் செயல் எப்படி இருக்குதோ அப்படி செய்யுங்கன்னு. குருநாதர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் எனக்கு இரண்டு பெண் குழந்தைகள் கொடுத்தாரு. இன்றைக்கி வரைக்கும் நல்லா சுகமாக தான் இருக்கும். என் குழந்தைங்களும் கோயிலுக்கு இட்டுட்டு போயிருக்கேன். இப்போ நானும் அடிக்கடிக்கு சென்றிருக்கேன். பகவான் குருநாதரை வந்து மிக ம மனசோட நீங்கள் எண்ணி செயல்படுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை கைவிட மாட்டார், அருள் புரிவார். ஃபஸ்ட்டு வந்து அவர் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரணும். முதல் காரணமே வந்து நம்பிக்கை தான். நம்பிக்கை இல்லைன்னா எந்த வாழ்க்கையில எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை அவரை நம்புறீங்களோ அவ்வளோ அவ்வளோ உங்களுக்கு அருள் புரிவார். இதில் வந்து நான் ஷூராக சொல்லுவேன். நான் என்னோட வந்தவங்களுக்கும் பலன் கொடுத்துருக்காரு, எனக்கும் பலன் கொடுத்துருக்காரு. அவரை நம்மளும் இது வரைக்கும் கை விடலை. நீங்கள் வந்து பகவானை வந்து மனதை உருகி நீங்கள் அவரை பிரார்த்தனை செய்யுங்க, sangalpam செய்யுங்க, என்ன உங்களுக்கு கையே விட மாட்டார். இது என் கூட வந்தவங்களுக்கு கே வந்து கூட நீங்கள் கே கேட்டு பார்க்கலாம். நான் வேணும்னா யார் யாருக்கு பலன் செஞ்சாருன்னு சொல்லிட்டு என் கூட வந்தவங்களும் நான் அறிமுகம் பண்ணுறதுனால அறிமுகம் பண்ணி விட்றேன். நான் நீங்கள் ஒரு பயணமாவது நீங்கள் mantralaya போயிட்டு வாங்க. அப்படி உங்களால் த பகவான் எப்போ கூப்பிட்றாரோ, குருநாதர் எப்போ கூப்பிட்றாரோ அப்போ போங்க. நீங்கள் வீட்டிலேருந்து விழாக மூணு நாள் ம மன உருகி நீங்கள் குரு gururajar ஐ வணங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் செய்வார். பல பலன் இல்லைன்னே சொல்ல மாட்டார் அவர். ஆனால் வந்து நீ அவர் மனசோர நீங்கள் விரும்பணும். உங்கள் மனசில் அவர் ஏற்று ஒரு நிலைக்கு அவர் கொண்டு வந்து தியானம் பண்ணுங்க. விழாகம் விழாகமாக வந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம் சொல்லுங்க, ராகவேந்திரா நமக ராகவேந்திரா நமகன்னு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுப்பார். கொடுக்க மாட்டார் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக கொடுப்பார் பலன். இந்த பலனை கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். பகவானை நீ விரும்பி செய்யுங்க. சார், எனக்கு வந்து குலதெய்வம் இருக்குங்க, இல்லை இல்லை. எனக்கு வந்து ஒருத்தர் வழி காமிச்சார், நீ அங்கே போயிட்டு வா அப்படியே. நான் போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்த பிறகு எனக்கு மன ஒவ்வொரு டைமும் போயிட்டு வந்தேன்னா எனக்கு மன திருப்தி தான். எவ்வளோ கஷ்டம்னா இருக்கட்டும், பணத்துக்கெல்லாம் கஷ்டம் இல்லை, மனசில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, எனக்கு அங்கே போயிட்டு மெரிச்சிட்டு வந்தேன்னா எனக்கு அந்த பலனை அங்கே போயிட்டு வந்து மன நிம்மதி அதிகம். அதே போல் என்னோட வரவங்களுக்கும் சரி, அங்கே போயிட்டு நான் இட்டுட்டு வந்தேன்னா அடுத்து ப ஒரு மாதம் ஆகலாம், அடுத்து எப்போ போகலாம் அந்த ஒரு எண்ணத்தை உருவாக்கிடுவார் அவர். அங்கே போயிட்டு வரதுல எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருப்பேன் நான். எனக்கு அங்கே எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, ஒரு மனசில் வந்து ஒரு கஷ்டன்றதுன்னா கூட உடனே போய் அந்த மண்ணை மெருக்கின்னு அவரை பார்த்துட்டு வந்தேன். எனக்கு பதினேழு கல்யாணம் ஆகி பதினேழு வருஷம் குழந்தை இல்லை. என் கூட வரவங்களாம் வந்து எல்லாருக்குமே பலன் கொடுத்தாரு. நான் என்ன நினைட்டேன், உன்னுடைய கருணை என்னைக்கு காமிக்கிறீங்களோ அன்றைக்கி செயல்படுத்துனேன். எங்கள் அப்பா வந்து என்னப்பா இத்தனை வருஷமாக போயிட்டுருக்க, பகவானை நம்புறேன்ற, ஏன்பா எதுவுமே உனக்கு கருணையாக காமிக்க மாட்டேன்றாங்க. நான் அந்த வருஷம்தான் வந்து மனம் உருகி இவ்வளோ நாள் நான் வந்து நீ எனக்கு கண்டிப்பாக நீங்கள் இதுக்காக நீ கருணை காமிச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னேன். அடுத்து நான் ஆறா அந்த ரெண்டாயிரத்தி ப பதினாலு ஆராதனைக்கு போனேன். மற்ற ஆராதனைகளை எனக்கு கையில் குழந்தை கொடுத்துட்டார்.
வணக்கம். நான் வந்து ஒரு எப்படி ராகவேந்திர சுவாமிகள் வந்து எனக்கு அறிமுகம்ன்றது வந்து நான் தீவிர சூப்பர் ஸ்டாரோட ஃபேன். ஸோ அவரோட மூலயமா தான் வந்து எனக்கு வந்து ராகவேந்திர சுவாமிகள் அவரோட படம் பார்த்த பிறகு தான் அவரோட விஷயங்களும் வரலாறுகளையும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து நைன்டி நைனில் வந்து தனியாகவே தேடிக்கிட்டு mantralayam எங்கே இருக்குது, எந்த இடம் தேடிக்கிட்டு நானும் ஃப்ரெண்டு ஒருத்தரும் தனியாக போயிட்டு வந்தோம். ஃபஸ்ட் டைம் போயிட்டு வந்தது. அப்போ என்ன பூஜைகள், என்ன வழிபாடு, எந்த விவரம் எனக்கு தெரியாது. போயிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு வந்த பிறகு மறுபடியும் மறுபடியும் போகணுன்ற ஒரு எண்ணங்களை guru rayaru வந்து நம்மளை இயற்கையாகவே வர வச்சார். அதே போல் அவர் எனக்கு கொடுத்த மகிமைன்னு சொல்ல போனாக்கா, எனக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சு நானும் என் மனைவியும் வந்து ஒரு மூணு மாசத்துல வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு mantralayam போயிருந்தோம் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும். அப்போ போகும்போது எங்கள் மனைவி வந்து கனவு கண்டாங்க. அங்கே கோவில் இருக்கும்போது பையன்தான் பிறந்ததாக நாங்கள் இரண்டு பேரும் வந்து குழந்தைய பையனை வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு கோவில் சுற்றி வந்த மாதிரி. பட் நான் வந்து என் என் கூட பிறந்த அக்கா தங்கை யாரும் கிடையாது. ஸோ நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வேண்டது guru ராயரை வந்து அந்த இடத்துல இருந்து வேண்டது எனக்கு மகாலட்சுமியாக மகளாக தான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேண்டிட்டு இருந்தேன். அதே போல் guru rayaru வந்து எனக்கு மகளாக தான் பிறந்தா முதல்ல. அதில் ஒரு ரொம்ப பெரியவங்கெல்லாம் வந்து இல்லை, இந்த குழந்தையே வந்து பையனாக பிறக்க வேண்டிய குழந்தை, உன்னோட வேண்டுதலை உன்னோட இதுவும் தான் வந்து மாற்றி கொடுத்துருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்கள், இது ஒரு பெரிய விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என்னுடைய வாழ்வாதாரத்தில் விஷயங்களும் சொல்லணும்னா அவரை பற்றி guru rayaru நமக்கு கொடுத்த அருள் சொல்லணும்னாக்கா அது சொல்லி மீள முடியாது. ஒவ்வொரு தருணங்களிலையும் ஒவ்வொரு விஷயங்களிலையும் ஒவ்வொரு பண்டிகை முடிவுலையும் முதல்ல வெளியே கிளம்பணும் அப்படின்னு பிளான் பண்ணோம்னாக்கா, வெளியே கிளம்பணும் இல்லை, குலதெய்வத்துக்கு போயிட்டு வரோமோ இல்லையோ mantralayam ரெகுலராக போயிட்டு வந்துருக்கோம். அதே போல் ரெகுலராக நமக்கு வந்து அவர் வந்து குறையில்லாமல் இன்றைக்கி வரைக்கும் வாழ்வை மேன்மேலும் வளர்த்தி கொடுத்துட்ருக்கிறாரு.
குருவே சரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேயே அப்பா ராகவேந்திராவுக்கு போயிட்டு வந்திருக்காரு. அதுலேருந்து நான் ராகவேந்திரா பக்தர் தான். அப்போல்லாம் அந்த அளவுக்கு தெரியாது. அவர் அன்றைக்கி அங்கே வந்து வாங்கிட்டு வந்த படம் தான் இன்றைக்கி வரைக்கும் வீட்டில் வச்சு கும்பிட்டுருக்கோம். நான் ரெண்டாயிரத்தி நாலில் முதல் முதல்ல போக ஆரம்பித்தேன். அப்போதுலேருந்து இது வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் கன்ஃபார்ம் போயிட்டு வந்துடுவேன். எனக்கு ரெண்டாயிரத்தி பத ஒன்பதில் திருமணமாகி திருமணமாச்சு. ஒரு ஒரு சின்ன ஒரு கஷ்டத்தில் ரெண்டு பேர் பிரிஞ்சிருந்தோம். ராயரோட அருளால் திரும்ப ஒன்று சேர்ந்த ஒரு மூணு வருஷத்தில். அப்புறம் எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. ராயரோட அருளால் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் குழந்தை பிறந்தது. அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ராயரோட பக்தராக தான் இருக்கிறோம். அவர் நம்பி போனவர் யாரும் கை விட்டதில்லை. எத்தனையோ பேர் நானும் கூப்பிட்டு போயிட்டு வந்திருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்காங்க. யாரையும் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க. எனக்கும் எந்த ஒரு குறை இல்லை, நானும் நல்லாவே இருக்கேன். வணக்கம்.